அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். கீர்த்தி சுரேஷ் அவர்களுக்கு கோவால திருமணம் நடந்தது. அவங்க பாலிய சிநேகிதரை 13 ஆண்டுகளாக காதலித்து வந்த ஒரு நபரை திருமணம் செய்தார்கள். ஓகே, கோவால திருமணம் நடந்தது, அது ஓகே இருக்கட்டும். கீர்த்தி சுரேஷ் அப்பா வந்து பாஜகவில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கார். அதெல்லாம் ஓகே. கீர்த்தி சுரேஷுடைய கணவர் வந்து துபாயில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு, பல கோடிகளுக்கு அதிபதி. இவங்களும் நிறைய படங்களில் நடிச்சிட்டாங்க. இப்போ லைஃப்பில் ஒன்றாக இணையணும்னு நினைக்கிறாங்க, திருமண பந்தத்தில் இணைஞ்சிட்டாங்க. ரைட், ஓகே, சந்தோஷம். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, இதில் பிரச்சனைலாம் கிடையாது, ஒன்றும் இல்லை. தளபதி விஜய் அவர்கள் இன்று தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியோடு வளர்ச்சி பாதையை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறார். அவருக்கு நம்ம அட்வைஸ் சொல்கிறதுக்கெலாம் இல்லை, அவர் கூட இருக்கவர்கள் ஒரு சில கருத்துக்களை அவரிடம் பகிர்ந்திருக்கலாம். ஏன்னு சொன்னால், இப்போ அவர் அவருடைய மனைவி கூட இல்லை, அவர் பையன் இங்கே இல்லைன்றாங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம், அது பர்சனல், அதுக்குள்ளே நம்ம தலையிடவே விரும்பலை. இது நாள் வரைக்கும் தளபதி விஜய் அவர்கள் மட்டும் இல்லை, தல அஜித்து கூட சரி, ரஜினியும் சரி, யாருமே சரி, அவருடைய பர்சனல் விஷயங்களில் யாருமே இன்டர்ஃபை ஆக மாட்டாங்க. ஏன்னா நடிகராக இருக்கும் வரை அவர் நடிகர் என்ற ஒரு தொழிலை செய்கிறார், சம்பாதிக்கிறார். தனி மனித விஷயத்தில் அது வராது. அவர்களுடைய இண்டிவிஜுவல் ஏன்னா அதை வந்து நம்ம பொதுவான விஷயமா எடுத்துக்க முடியாது. ஆனால் இப்போ விஜய் அவர்களை பார்க்கக்கூடிய பார்வை என்னவா இருக்கும் அப்படின்னா, அவர் ஒரு அரசியலில் மிகப்பெரிய புள்ளியாகும். மக்கள் எதிர்பார்க்குறாங்க விஜய் அவர்கள் அரசியலில் சாதிக்கணும், அதன் மூலமாக மக்களுக்கு பல நல்லதுகள் செய்யணும். ஏன்னா திருமாண்ணா அவர்கள் கூட இன்னைக்கு சொல்லியிருந்தாங்க என்னென்னா, 10 வருடங்கள் இருந்து நம்ம மக்கள் பணி ஆற்றி விட்டு தான் அரசியலுக்கு வரணும்னு சொல்லிட்டு. அதில் நமக்கு ஒரு சின்ன மாற்று கருத்து இருக்குது. விஜய் அவர்கள் விஜய் மக்கள் இயக்கன்ற பேரில் பல நலத்திட்ட உதவிகள் செய்து கொண்டு தான் இருந்தார்கள், செய்துட்டு தான் வந்தாங்க, பரவாயில்ல. வந்த பிறகு உண்மையாகவே இருக்கணும்னு நினைக்கணும், ரைட், ஓகே, ஃபைன். என்னடா ரியாசு குழப்பிக்கிட்டு இருக்க, ரொம்ப நேரமாக இழுத்துக்கிட்டு இருக்கியே, பட்டுன்னு சொல்லு அப்படின்னு சொல்ல வரீங்களா? ஆமாம், விஜய் அவர்கள் த்ரிஷா அவர்களுடன் தனி விமானத்தில் பயணித்தது நிச்சயமாக தவறுதான். எப்படி பார்க்குறீங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் நடிகர், த்ரிஷா அவர்கள் நடிகை. இந்த பார்வையிலையும் இந்த கோணத்திலையும் பார்க்கும் பொழுது ஓகே ஃபைன், தப்பு கிடையாது. அதே நேரத்தில் விஜய் அவர்களை மக்கள் ஒரு தலைவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காலம் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் பொழுது இவர்கள் தனி விமானத்தில் ஏங்க நட்பு ரீதியாக பயணிக்கிறதுல என்னங்க தப்பு இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அது இந்த தனி விமானத்தில் பயணிக்கக்கூடிய இந்த விஷயத்தில் இவர் தவிர்த்திருக்கலாம் என்பது தான் தோன்றுகிறேன்னு சொன்னால், அதையே ஒரு ஃபோக்கஸாக போட்டு இன்றைக்கி மீடியா காட்டிகிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் நடக்குது நடக்கலைன்றதெல்லாம் செகண்டரி. அவங்களோட பர்சனல் விஷயத்தை உடைக்கணும், கெட்ட மாதிரி காட்டணும் அப்படின்றதுக்கே மீடியா நிறைய தீனி போடக்கூடிய அளவிற்கு இருக்குது. மீடியாவில் வந்து இப்போது என்ன சொல்கிறது, கள்ளத்தனமான ஒரு விஷயங்களை பொய்யாவே கிரியேட் பண்ணி சொன்னோன்னா அது ஒரு மிகப்பெரிய மீடியா கிடைத்த ஒரு வரப்பிரசாதமாக பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம மீடியான்ற ஒரு எம்டி ஸ்டொமக்குக்கு தீனி போட்ட கதையாக இந்த கதைலாம் இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது இந்த நேரத்தில் தேவையில்லாதது. இவர் தனியாகவே போயிருக்கலாம். மக்களோட மக்களாக பயணிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இவர் கூட சொன்னார், நான் வந்தேன்னா கூட்டம் வந்துடும்னால வீட்டை கூப்பிட்டு கொடுத்தேன் நிவாரண உதவிகள். இது தவறு, நிச்சயமாகவே தவறு. நடிகர் என்ற பார்வையை மாற்றிக்கொண்டு மக்களுக்கு சேவையாற்றுவதற்காக ஒரு தலைவனாக தன்னை உருவெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், மக்களிடையே காட்ட வேண்டும் என்று சொன்னால், அவர் நிச்சயமாக களத்தில் இறங்கி மக்களுக்கான சேவைகளை செய்திருக்கணும். இதே போன்று இப்போ கூட தனி விமானத்தில் பயணிக்கும் அளவிற்கு பாதுகாப்பு குறைபாடுகள்லாம் ஒன்றும் ஆயிடலை. இவங்க மக்களோட மக்களாக அந்த விமானத்தில் பயணித்தார்கள் என்று சொன்னால், அந்த விமானத்தில் பயணிக்கக்கூடிய அந்த அங்கே ஒரு 50 தமிழர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால், அந்த தமிழர்கள், அந்த தமிழர்களுடைய குடும்பங்கள், தமிழ்நாட்டில் வாக்குரிமை வைத்திருக்கக்கூடிய மக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 500 வாக்குகள் இவர் பழகக்கூடிய அந்த தன்மையை வைத்து அனைவரிடமும் சோசியலிசமாக சகஜ நிலையில் பழக வேண்டும். அது பழகும் போது தான் கிடைக்கும் அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு மதிப்பு மரியாதை எல்லாமே கூட கிடைக்கணும் அப்படின்னா அப்படிதான். இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் வாரியாஸ் எப்படி இருக்க, நல்லா இருக்கேன்னு கேட்பாங்க. எக்ஸாம்பிள் விஷ்ணு பிரசாத் சார் இருக்காங்க, டாக்டர் NK Vishnu Prasad அவர்கள் கடலூர் நாடாளுமன்ற உறுப்பினர், பாரம்பரியமான குடும்பத்தை சார்ந்தவர்கள். பார்த்தீங்கன்னா யாரை பார்த்தாலும் பேரை சொல்லுவாங்க. அப்படியே பார்த்த உடனே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க ஆறுமுகம், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருடைய பேரையும் சொல்லி தான் கூப்பிடுவாங்க. அது இதெல்லாமே வந்து அரசியலுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயமா இருந்தது. சசிகா செந்தில் சாரை கூட பார்க்கும்போது வாங்க ரியாஸ் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறேன். இதெல்லாமே எதுக்கு சொல்ல வரேன்னா, நான் இருக்கேன், ஏதோ நான் கர்வமா இருக்கேன், நான் தான்ற ஒரு திமிரோட ஆணவத்தோட ஒரு சிலர்கள் இருந்தார்கள். அதெல்லாம் அரசியலில் சாதிக்கவே முடியாது. நீங்கள் கலைஞர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகாலை 4 மணிக்கு எந்திரிச்சு எத்தனையோ பேப்பர்கள் படிக்கக்கூடியவர், எத்தனையோ செய்தித்தாள்கள் வாசிக்கக்கூடியவர், பேரை சொல்லி கூப்பிடுவாராம். அந்த செய்தித்தாளில் படிக்கும்போது என்ன திட்டி இருக்கப்ப திட்டினெல்லாம் பிரச்சனை இல்லை, அந்த இடத்துல இந்த காக்கு பதிலாக அந்த காக்கு துணைக்கால் வந்துருக்கணும், ரா இந்த ரா இல்லை வேற ரா அப்படிலாம் சொன்னார். அப்படின்றதெல்லாம் பார்க்கும்போது அந்த வழியில அவர்கள் செய்த அந்த சரியான செயல்களை நாம் பின்பற்றி அரசியல் பயணம் பயணித்தால் மட்டுமே வெற்றி என்ற ஒன்றை நெருங்க முடியுமே தவிர, அதை விடுத்து விட்டு நான் தனி விமானத்தில் தான் செல்வேன், நான் திரிஷாவுடன் தான் செல்வேன், நான் மக்களை வீட்டிற்கு வரவழைத்து தான் நிவாரண உதவி வழங்குவேன் சொன்னால் அரசியலில் வெற்றி பெறுவதற்கு இதெல்லாம் சரியானதாக அல்ல. இது நாம் வந்து விஜய் அவர்கள் மீது காழ்ப்புணர்ச்சியில் சொல்றது இல்லை. இதை வந்து தெளிவாக புரிந்து கொண்ட விஜய் அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்களுக்கு தெரியும். ஏன்னு சொன்னால் ஒரு மாற்றம் வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டத்திற்கு பெரும் ஏமாற்றத்தை மட்டுமே கொடுத்து விட்டீர்கள் என்று சொன்னால் அவர்கள் மறுபடியும் இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சீமான்லாம் கதறாரு அப்படின்னா சீமானுடைய ஓட்டுக்கள் கிட்டத்தட்ட 70-80% விஜய் கட்சிக்கு வந்துச்சு, டிவிகேக்கு வந்துடுச்சு. அதன் வெளிப்பாடு தான் இந்த வரக்கூடிய தேர்தலில் கண்டிப்பாக தெரிய போகுது பாருங்கள். எப்படி ராத்து வந்துச்சுன்னு சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் நிச்சயமாகவே சீமான் போன்றவர்களுடைய ஓட்டுகள் எல்லாம் அவர்களுக்கு கிடைக்கப்பட்டு கொண்ட ஓட்டுகள் எல்லாமே இன்னைக்கு வாக்குகள் எல்லாம் அவர்களுக்கு டிவிகேக்கு செல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அதனால தான் ஒரு பதற்றம், பயம் இதெல்லாமே சீமான் கிட்ட வந்துடுச்சு. விஜயை வரவேற்ற அதே நபர் இன்று எதிர்க்கிறார். எதிரிதான் எதிரிதான், இது நெஞ்சு பேச்சு தம்பி, அதை தான் வளர்றாரு பாவம். அவருக்கும் பாவம் ஏதோ ஒன்று, அவருக்கும் அரசியல் பிழைப்பு தானே நடத்தி கொண்டிருக்கிறார். மக்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்றாற் போன்று அரசியல் பயணம் சென்றால் வெற்றி நிச்சயம் விஜய் அவர்களுக்கு என்பதை கூறி, இனி இது போன்ற தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதை வேண்டுகோளாக வைத்து, ஏன்னா விஜய் அவர்களுடைய கட்சி வளர்ந்ததுன்னா எனக்கு ஒன்றும் லாபம்லாம் கிடையாது. பட் நம்ம கருத்துக்களை பரிமாற வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. இதை எந்த வகையிலையும் நம்ம விஜய் அவர்களை குறை சொல்லலை, அவர் அரசியலுக்கு வந்தது தவறுன்னு சொல்ல வரல. நிச்சயமாக அவர் அரசியலில் ஜொலிக்கட்டும், ஜெயிக்கட்டும், நல்லாட்சி அமைக்கட்டும், அதெல்லாம் செகண்டரி. பட் தன்னுடைய சிறு சிறு தவறுகளை திருத்திக் கொண்டார் என்று சொன்னால்தான் அரசியல் பயணம் சிறப்பாக இருக்கும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமை அவர்களே. மற்ற நிகழ்வு சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.